உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, கொடுத்து கெடுத்த கிரகங்கள் எப்படி? நிகழ்ச்சியை நன்றாக முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்கள். ஏன்னா அவங்களுடைய வருங்காலத்தில், அதாவதுங்க, மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி என்று ஒன்று. இந்த ஜாதகத்தை நாம் பார்ப்போம். கொடுத்து கெடுத்து, பணத்தை கொடுத்து கெட்டுப்போன ஜாதகம். கொடுப்பதற்கு முன்பு அவர் ஏன் யோசிக்கவில்லை? அவர் என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது, அவர் பிறந்தது நாற்பது வருஷத்துல இன்னைக்கு தான் முத முதலாக உங்களை ஜாதகம் பார்க்க வர்றேன். அது என்னுடைய நண்பரோட அவர் அவருடைய ரெக்கமெண்டேஷனில் என்னுடைய நண்பரும் இப்போ இருபது வருஷமா என் கூட தான் இருக்கிறாரு. ஆக ஏன் அவர் முன்னாடியே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரல? அப்போ மாறாத விதி ஒன்று எப்படி அப்ளை ஆகுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இது பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு இரவு இரண்டு மணி மாண்டியாவில் பிறந்திருக்கிறார். இவர் என்னைக்கு எப்போ சந்திக்கிறாரு? இருபத்தி ஆறாம் தேதி நேற்று சந்திக்கிறார். ஏன் கொடுத்தார், ஏன் கெடுக்கு கெடுத்தார்? நல்லா பாருங்க. மீன லக்னம், சரிங்களா? தனுசு ராசி. இந்த இரண்டாம் பாவகம் எப்பொழுதுமே கொடுக்கல் வாங்கல். இரண்டாம் பாவாதிபதி கொடுத்ததை திருப்பி வாங்கணும்னா ஒன்று தன பாக்கியத்தில் இருக்கணும், அல்லது தன லாபத்தில் இருக்கணும். தனாதிபதி கெடக்கூடாது, சரிங்களா? இப்போ தனாதிபதி எட்டாம் இடத்தில், ரெண்டு கூடையவன் எட்டில், விரையாதிபதியோடு சேர்ந்து ஒரு பணத்தை போடுறோம். லாபம் விரயம் ரெண்டுமே இருக்குது. ரெண்டுக்குமே நான் லாஜிக் சொல்கிறேன். லாபம்னு எடுத்தாலும் அந்த பாவகம் வக்கரம் ஆயிடுச்சு, அப்போ லாபம் இல்லை. பொதுவாக ரெண்டும் பன்னெண்டும் ஒன்றா சேர்ந்ததுன்னா கொடுத்த காசு திரும்பி வாங்க முடியாது. ரைட். இதை இவருடைய வயது என்ன? நாற்பது வருஷம் கழித்து ஜாதகம் பார்க்குறார். நேற்று நேற்று வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லி இவரை போய் பாருன்னு வரும்பொழுது அவரோட நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஷூரிட்டி, கொலட்ரால், ஜாமீன் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேன். அதில் தான் சார் போய் பணம் மாட்டிடுச்சு, திரும்பி வருமானு கேட்குறார்.
கொடுப்பதற்கு முன்பு அவர் ஏன் ஜாதகம் பார்க்கவில்லை? தனுசு ராசிக்காரர், ஏழரை நாட்டு சனி ஒரு பக்கம், நல்ல யோகாதிபதியினுடைய திசை. இந்த லக்னத்திற்கு சந்திரன் யோகாதிபதி, நல்ல பத்தாம் பாவகத்துல லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கிறவர். என்ன நினைச்சிட்டாருன்னா, நாம வந்து நம்ம நல்ல அறிவுபூர்வமாக செயல்படுவதாக நினைத்து பணத்தை கொடுத்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பி வரல அப்படிங்கும்போது இதே நாலு வருஷம் ஆச்சு, ஃபோர் இயர்ஸ். ஆக இந்த வருங்கால ஜோதிடர்கள், என்னுடைய ஆர்வலர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், வாடிக்கையாளர்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் நம்மளை நாமே தான் காப்பாற்றிக்கணும். புரியுதுங்களா? ஜோதிடம்ங்கிறது மனித வாழ்வியலுக்கு ஒரு வழிகாட்டி, சரிங்களா? எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. அந்தரத்தில் எந்த இதுவும் இல்லாமல் சர்க்கஸ் வீரர் சாகசங்களை நிகழ்த்துகிறாருன்னா அதுக்கு அவர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறார். நீங்கள் போய் அந்தரத்தில் அதே மாதிரி செய்ய முடியுமா, நிற்க முடியுமா? ஜோதிடமும் என்ன என்ற உங்களுக்கு உண்டானது. எனக்குன்னு சில அமைப்புகள் இருக்குது, அந்த அமைப்பை தாண்டி என்னால் போக முடியாது. இவருக்கு ஏன் அந்த கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத உணர முடியல அப்படின்னா வாங்க அதுக்கு காரணம் சொல்கிறேன். லக்னம் என்பது தீர்மானிப்பது, சரிங்களா? லக்னம் என்பது தீர்மானம், ராசி என்பது செயல்பாடு. இந்த ரெண்டு பாவாதிபதிகள், லக்ன அதிபதிகள், ராசி அதிபதிகள்னு வரும்பொழுது குரு ரெட்ரோகிரேட் வக்ரம் ஆயிடுச்சு. அப்போ இவருடைய ஒரு விழிப்புணர்வு, ஒரு எச்சரிக்கை, எதையும் சிறப்பாக நம்ம செய்யணுங்கிற எண்ணம், இது எல்லாமே அந்த எச்சரிக்கையெல்லாம் இல்லை. அதே நேரத்தில் நாற்பது வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கணுங்கிற எண்ணமும் அவருக்கு இல்லை. ஆக இவர் என்னிடம் வந்து பார்க்கும் பொழுது எட்டுக்குடையவனுடைய புத்தி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அட்டமாதிபதி புத்தி. அதே மாதிரி ராகுனுடைய அந்தரம், ராகு மூன்றாம் இடத்தில். சில முயற்சிகள் தடை ஏற்படும், சில விஷயங்கள் வம்பு வழக்குகளுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லும்போது இவர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு, இதனால் வரைக்கும் ஏயா ஜாதகம் பார்க்கல அப்படின்னா எனக்கு அது மாதிரி தோணலைங்க சார், என்னுடைய நண்பர் தான் சொல்லி சரி இவரை போய் பாருங்க, ஒரு தெளிவு சொல்லுவார் அப்படின்னாங்க. நாலே விஷயந்தான், உங்களால் என்ன செய்ய முடியும்? ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். முதல்ல ஆற்றுல போடலாமா போடக்கூடாதா? Share market, crypto currency, bitcoin, இதெல்லாம் அந்த ஃபைனான்ஸு, கைமாத்து கொடுக்கறது, கடனுக்கு கொடுத்து வாங்கக்கூடியது, இது எதுவுமே இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் தயவு செய்து செய்யாதீங்க. சோதனம் என்பது விழிப்புணர்வுக்காக மட்டுமே, சரிங்களா? எந்த கிரகங்களையும் மாற்ற முடியாது. அட்லீஸ்ட் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த உதாரண ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.